அசோகனுடைய காலத்தில், அசோகனுக்கு முன்பாகவே தமிழ் இந்தியா முழுவதும் அல்லது வட இந்தியா முழுவதும் பரவி இருந்த சமயம் எப்படி தமிழ்நாட்டிற்கு தெற்கு நோக்கி வந்தது என்பதற்கு ஒரு சுவையான கதை சொல்லப்படுகிறது. கிமு நான்கா நான்காம் நூற்றாண்டிலே சந்திரகுப்த மௌரியா என்ற அரசருடைய அசோகனுடைய தாத்தா, அவருடைய காலத்தில் பத்ரபாகு என்று ஒரு சமண துறவி இருந்தார். அவர் அரசருக்கு ராஜகுருவாக இருந்தார். அவருடைய கனவிலே இந்த பீகார், இது நான் சொல்லுவதெல்லாம் இந்த பீகாரில் தான் சமணமும் பௌத்தமும் தோன்றியது. பாடலிபுத்திரம் என்று சொல்லக்கூடிய இன்றைய பாட்னா. இந்த பாடலிபுத்திரத்தில் பன்னிரண்டு வருடங்கள் மழை பெய்யாமல் வறுமை வரப்போகிறது, வர்க்கடம் வரப்போகிறது. இதிலிருந்து நாம் தப்பி பிழைக்க வேண்டும் என்று சொன்னால் தென்னகம் நோக்கி போக வேண்டும் என்று அவர் வலியுறுத்த தன்னுடைய கனவிலே வந்ததாக சொல்லுகிறார். அதை ஏற்றுக்கொண்ட சந்திரகுப்த மௌரியர் தன்னோடு பன்னிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களை அழைத்து கொண்டு தென்னகம் நோக்கி வந்து சிரவணபலகோலா என்று சொல்லக்கூடிய இன்றைய கர்நாடகத்தினுடைய பகுதியிலே தங்கினார். அங்கிருந்து சில காலம் இருந்தவர்கள் கூட்டம் கூட்டமாக இதற்கும் மேலாக தென்னகம் நோக்கி வந்தார்கள். அதிலே விசாகாச்சாரியர் என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவர், ஒரு துறவியினுடைய தலைமையிலே தமிழகத்திற்கு வந்தார்கள். அப்படி வந்தபோது பாண்டிய நாட்டிலே இருந்த செல்வந்தர்களும் அரசர்களும் அவருக்கு ஆதரவாக இருந்தார்கள். இதிலே இரண்டு முக்கியமான பிரிவுகள் ஏற்பட்டது சமணத்திலே. ஒன்று திகம்பர சமணம், இன்னொன்று ஸ்வேதாம்பர சமணம். என்ன அடிப்படை வேறுபாடு என்று சொன்னால், ஸ்வேதாம்பரர் என்று சொல்லக்கூடியவர், சுவேதம்னா வெண்மை, அம்பரம்னா ஆடை, வெள்ளை ஆடை அணியக்கூடியவர், ஆடை அணியலாம் என்று சொல்லுவார். திகம்பர சுவாமியார்கள், திகம்பரம் என்று சொன்னால் திக் என்றால் திசை, அம்பரம் என்றால் ஆடை, திசையே ஆடையாக கொண்டவர்கள், அதாவது ஆடை இல்லாத நிர்வாணிகள். எனவே இந்த இரண்டு பிரிவிலே தென்னகம் நோக்கி வந்தவர்கள் பெரும்பாலும் திகம்பரர்களாக இருந்தார். எனவே அவர்கள் மதுரை பகுதிக்கு வந்தபோது மக்களை விட்டு தனியாக வாழ வேண்டிய ஒரு சூழலில் இருந்தார். ஏனென்றால் எளிமையாக நிர்வாணிகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் சாமானிய மக்கள். எனவே அவர்கள் தனிப்பட்டு வாழ்வதற்கு வசதியாக மதுரையை சுற்றிலும் கிட்டத்தட்ட பதினைந்து ஊர்களில் இயற்கையான குகை தலங்கள் இருக்கின்றன.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.